சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கேரளாவில் ஒரு ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரம், நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு ஷூட்டிங்கில் ஒரு கதாநாயகன் கதாநாயகி ஒன்றா ஆடி பாடுற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நடுவில் ரோடு, ரெண்டு பக்கம் மரம், தேக்கு தேக்கு ரப்பரு, இந்த பக்கம் தேக்கு தாங்க, பலா மரம். அதாவது மரங்கள் நிறைந்த கேரளா, அதாவது கேரளா பூமி, மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு, அது வாணியம்பலம் தான். அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஏரியா பாருங்கள். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மரம்தான், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. பூரா ரப்பர் மரம் தான். அந்த பக்கம் ரப்பர் மரம், இந்த பக்கம் தேக்கு. பாருங்கள் எத்தனை பெரிய தேக்குன்னு பாருங்க, தேக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம். பூரா ரப்பர் மரம் தாங்க. இதெல்லாம் பூரா தேக்கு தான். ஒரு எத்தனை பெரிய தேக்குன்னு பாருங்கள். ஏரியாவே அப்படி ஒரு அட்டகாசமாக இருக்குது. பாருங்க, பூரா மரம் தான். எத்தனை பெரிய மரம்னு பாருங்கள். மரம் ஒவ்வொரு மரம் பார்த்தீங்கன்னா அப்படியே நெத்து குத்தில் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக மரம் தாங்க. ஒரு வீட்டில் நீங்கள் எடுத்துட்டீங்கனாலுமே ரப்பரு, தேக்கு, பாக்கு, அது இல்லாத மரமே கிடையாதுங்க இங்கே கேரளாவில். அதாவது மரத்தை நல்லா ஊக்குவிப்பாங்க. எந்த மரத்தையும் வந்து வெட்ட மாட்டாங்க. ஒரு இந்த கம்பிக்கு மேலே தான் போயிட்டு இருக்குது மரம். அவர் ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஏரியா. அது பாரு, ரப்பர் மரம் பாரு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.